வணக்கம் மக்களே, மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி உங்கள் எல்லாருக்கும் நான் நன்றி சொல்ல வந்திருக்கிறேன். Innaiku Enna Samayal சுனிதாவால் தான் நான் இன்ஸ்பயர் ஆகி திடீர்னு ஒரு சேனல் ஆரம்பித்தேன். அது எல்லாருக்கும் தெரியும். அது முதல் வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறேன். அவங்க தான் எனக்கு இந்த மோட்டிவேட் பண்ணி நீங்கள் போட்டால் நல்லா இருக்குமான்னு எனக்கு சொன்னாங்க. முதல்ல தயங்கினப்ப ரொம்ப ஊக்கமும் உற்சாகமும் கொடுத்ததே அவங்க தான். நான் வீட்டில் அடிக்கடி சுனிதா எப்படி பேசுகிறாங்களோ அதே மாதிரி இமிட்டேட் பண்ணுறது வீட்டில் வழக்கம். அதை கேட்டு வீட்டில் எல்லோரும் சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதே பழக்கத்தில் ஒரு நாள் கிச்சனில் பிரியாணி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது சுனிதா பேசுகிற மாதிரி இமிட்டேட் பண்ணி பிரியாணி பண்ணிக்கிட்டே இருந்தேன். அப்போ என் மருமகளும் என் பையனும் எனக்கு தெரியாமலே வீடியோ எடுத்திருக்காங்க. அது எனக்கு சுத்தமாக தெரியவே தெரியாது. அந்த வீடியோவை என் மகனும் மருமகளும் சேர்ந்து சுனிதாவுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. அது எனக்கு சுத்தமாக தெரியவே தெரியாது. கொஞ்ச நேரத்தில் சுனிதாட்டேருந்து ஒரு ஃபோன் வந்துச்சு. அம்மா அம்மா நீங்கள் நல்லா பண்ணுறீங்க அம்மா, நீங்கள் சேனல் ஆரம்பித்தா என்னம்மான்னு சொன்னாங்க. ஆனால் முதல்ல எனக்கு பயமாகவும் இருந்தது, தயக்கமாகவும் இருந்துச்சு. ஆனால் திருப்பி திருப்பி அவங்க எனக்கு மோட்டிவேஷன் கொடுத்தாங்க. 2 நாள் கழித்து சர்ப்ரைஸாக அந்த வீடியோவை அழகாக எடிட் பண்ணி எனக்கு சுனிதா அனுப்பியிருந்தாங்க. அது எனக்கு ரொம்ப ஊக்கம் கொடுத்துச்சு, நம்பிக்கையும் வந்துச்சு. என் மேலே எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துச்சு. அப்போ தான் நாமும் சேனலை ஆரம்பிக்கலான்னு முடிவு பண்ணேன். ரிட்டையர்ட் ஆன பிறகு வீட்டில் சும்மா இருக்கேன் இல்லையா, இது நல்ல ஒரு எனக்கு ஒரு பொழுதுபோக்காகவும் அமையும், மக்களுக்கு நல்ல பயனுள்ள விஷயத்தையும் சொல்லலான்னு முடிவு பண்ணேன். இந்த வீடியோ மூலமாக இறைவனுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். எனக்கு ரொம்ப ஊக்கமளித்த சுனிதாவுக்கும் இப்போ நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். உங்கள் சுனிதாக்கா மூலமாக இந்த அம்மாவுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. உங்கள் கமெண்டெல்லாம் படித்தேன். நிறைய பேர் அம்மா அம்மான்னு பாசமாக கூப்பிட்ருக்கீங்க. நிறைய இதனால் எனக்கு நிறைய மகன்களும் மகள்களும் கிடைச்சாங்க. இதை விட எனக்கு சந்தோஷம் வேறு என்ன இந்த உலகத்தில் இருக்க முடியும். என்னை சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நன்றி மறப்பது நன்றன்று, செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. நிறைய பேர் நான் எப்படி செடி வளர்க்குறேன், எங்கே மண் வாங்குகிறோம், எங்கே உரம் வாங்குகிறோம், தண்ணி எப்படிலாம் வெளியேறது பற்றி நிறைய சந்தேகங்களை கேட்டிருந்தீங்க. அதை விளக்கமாக கூடிய சீக்கிரம் இன்னொரு வீடியோவில் நான் சொல்கிறேன். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.